நமது பாரம்பரிய குடிசையை நினைவு கூறும் வகையிலும் விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் 3 டன் எடையுள்ள செங்கரும்பினால் குடிசை அமைத்து பொங்கல் வைத்து கொண்டாடிய காஞ்சிபுரம் விவசாயி அசத்தல். தமிழர் திருநாளாம் தை பொங்கல் திருநாளை இன்று தமிழர்கள் அனைவரும் அதிகாலை எழுந்து புத்தாடை அணிந்து சூரிய பகவானுக்கு பொங்கல் படையலிட்டு வெகு விமர்சையாக பொங்கலை கொண்டாடி வருகின்றனர். இந்நிலையில் காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியம் கீழ்கதிர்பூர் அடுத்த மதுரா குண்டுகுளம் பகுதியில் விவசாயி செந்தில்குமார் என்பவர் வருங்கால சந்ததியினருக்கும் இளைய தலைமுறையினருக்கும் நமது பாரம்பரிய குடிசையை நினைவு கூறும் வகையில் 3 டன் எடையுள்ள செங்கரும்பினால் பாரம்பரிய குடில் அமைத்து தனது குடும்பத்தார் மற்றும் பொதுமக்களுடன் இணைந்து பொங்கல் வைத்து பொங்கல் திருநாளை வெகு சிறப்பாக கொண்டாடினர். மேலும் செங்கரும்பினால் ஆன குடிசையை ஏராளமான பொதுமக்கள் வியப்புடனும் ஆர்வமுடனும் பார்வையிட்டு வருகின்றனர். தற்போதைய விஞ்ஞான வளர்ச்சியில் கட்டுமான துறையில் கட்டிடங்கள், பல மாடல் வீடுகள், அடுக்குமாடி குடியிருப்புகள் என அதீத வளர்ச்சி பெற்று வரும் நிலையில் நாம் நமது முன்னோர்கள் வாழ்ந்த குடிசையை தற்போதைய இளம் தலைமுறையினருக்கும் இளம் சந்ததியினரும் தொடர்ந்து நாம் நினைவு கூற வேண்டும் என தோன்றிய எண்ணத்திலும் குறிப்பாக விவசாயத்தை ஊக்குவிக்கும் வகையிலும் தான் இந்த செங்கரும்பினால் குடிசையை அமைத்து பொங்கல் கொண்டாடினோம் என விவசாயி செந்தில்குமார் தெரிவித்தார்.
இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். காஞ்சிபுரம் மாவட்டம் கீழ்கதிர்பூர் மதுரா குண்டகுளம் இந்த பகுதியில் வந்து வருட வருடம் நாங்கள் வந்து இந்த பொங்கல் விழாவை உழவர் திருமகன் விவசாயிகளுக்கு வந்து நம்ம வந்து ஒரு சிறப்பை பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த வருஷம் இந்த விவசாய, அதாவது விவசாயிகளுடைய சார்பாக எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் இந்த குடிசை குடில் கரும்பு பானையை வந்து கரும்பு அமைச்சிருக்கோம். இதனுடைய சாராம்சம் ரெண்டு விஷயத்துக்காக இதை நாங்கள் அமைச்சிருக்கோம். ஒன்று வந்து இந்த நம்மளுடைய பாரம்பரியம் வந்து அழியக்கூடாது. நம்மளுடைய தாத்தா பாட்டி அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய மூதாதையர்கள் வந்து வாழ்ந்த இடமானது வந்து இந்த குடிசை வீடு. இப்போ இன்றைக்கி நாகரிகங்கள் வளர்ந்து இன்றைக்கி வந்து பல அடுக்குமாடி குடியிருப்புகள், நம்ம அட்வான்ஸ் டெக்னாலஜி வந்திருக்குது. இருந்தாலும் அதை நம்ம வரவேற்றாலும் நம்மளுடைய பாரம்பரியமான அந்த பங்கு இந்த வாழக்கூடிய ஒரு குடிசை வீடை வந்து நம்மளுடைய அடுத்த சந்ததிக்கு எடுத்துகிட்டு செல்லணுன்ற ஒரே காரணத்துக்காக வேண்டி இதை பண்ணியிருக்கோம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாரத பிரதமர் அவர்கள் வந்து அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழே வந்து எல்லாருக்குமே வந்து காங்கிரீட்டான வீடு கட்டி கொடுக்குறாரு. அதை வந்து அவருக்கு ஒரு நன்றி சொல்லும் விதமாகவும் இந்த வீட்டை நாங்கள் இங்கே வடிவமைச்சிருக்கோம். போன வருடம் வந்து இதே பகுதியில் கரும்பு பானை 1000 கிலோ கொண்ட ஒரு கரும்பு பானை அமைச்சு பொங்கல் கொண்டாடினோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய ஜல்லிக்கட்டு, நம்முடைய தேசிய இது நம்முடைய மாநில விளையாட்டான இந்த ஜல்லிக்கட்டை வந்து நாங்கள் 2 காளை மாடை வச்சு இங்கே இது கொண்டாடினோம்.
அதுக்கு முன்னாடியும் வந்து பொங்கல் விழா வந்து இங்கே தொடர்ந்து 5 ஆண்டுகளாக இங்கே தொடர்ந்து இதை பண்ணிகிட்ருக்க விழாவை இந்த பகுதி மக்களுக்கு வந்து இந்த பார்வைக்காக ஒரு 4 நாட்கள் இந்த கரும்பு வீடு இருக்கும். அடுத்தபடியாக அந்த கரும்பு வீட்டை வந்து பிரித்து கிராம மக்களுக்கு வந்து பசங்களுக்கு வந்து இதை இலவசமாக வழங்கப்படும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.